நற்பவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 17. திரண்டுருண்ட பையதனீர் கனலும் நின்று தீயேறி நின்றவிடம் நெஞ்சமையா, பிறண்டுருண்டு மேலேறி நெற்றி நின்றால் பெருமூக்கு மத்தி நடு கோபமாகும். மருண்டுருண்டு மேலேறி உச்சி நின்றால் வாசி வலு காய சித்தி யோக சித்தி. உருண்டுருண்டு இப்படியே கீழ் மேலுந்தான் உடல் நடுவில் மூலம் வந்தால் சாந்த குணமாமே. உடம்பினில் திரண்டு உருண்ட விரைகளுக்கு மேலேதான் இந்திரியம் தங்கும் தாது பை உள்ளது. அங்குள்ள மூலாதாரத்தில்தான் கனல் என்ற தீ நின்று கொண்டுள்ளது. அத்தீ அனலோடு கலந்து நின்ற இடம்தான் உள்ளம் என்ற நெஞ்சமையா. அத்தீ பிறண்டு உருண்டு மேலேறி நெற்றி வந்தால் அது மூக்கு மத்தியிலே நடுவாக நின்று கோபமாக ஆகும். அத்தீயை வெளியேறாது நிறுத்தி உள்ளேயே உருட்டி திரட்டி மேலேற்றி அந்த உச்சியில் நிறுத்துபவர்க்கே வாசி வலுப்பெற்று காய சித்தியும் யோக சித்தியும் கிடைக்கும். இப்படியே கடலையும் மணலையும் வாசியினால் இணைத்து மேலும் கீழும் ஏற்றி இறக்கி உடல் நடுவில் உள்ள மூலத்தில் கொண்டு வந்து நிறுத்தினால் சாந்த குணமாகும். அன்பே சிவம், அன்பே சிவம்.